தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் புகரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை தாளங்கொட்டி பாடி வரும்.
உரிமை மேளம் ஆஹா அப்படியே
பஞ்ச போக்கும் காவேரி பாய்ந்து வெள்ளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும். காரிகைக்கும் பாட்டு வரும். பள்ளு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுத சுதி சேரும். பாக்கெடுக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்குவாமா கும்மி வரும். கரகாட்டம் ஒகிலாட்டம் காவடியாட்டம்,
அப்படியே
கரகாட்டம் ஒகிலாட்டம் காவடியாட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூர்
தஞ்சாவூர் உரிமை மேளம்
தாளங்கொட்டி பாடி வரும். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடுமே கோயிலையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும்.
படே
அழுது பாடும் சோளத்திலே ஆழமான பொருள் இருக்கும். அழுது பாடும் உள்ளத்திலே ஆழமான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரம் பாடும், பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரம் பாடும். பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர்
தஞ்சாவூர் உரிமை மேளம்.
தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் பூங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும்.
ஓஹோ
தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும்.
அம்மா வணக்கம்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. நன்றி நன்றி கலந்த வணக்கம். அடாடாடா,
அப்பா புதுசா வேலைக்கு வச்சிருக்காரு. வணக்கம் சொல்லி வந்து
தள்ளிக்கடி.
வாடி நீ முதல்ல.
அம்மா
வள்ளி அவர்கள் நீங்க தான் கூப்பிடணும் அவளை.
என்னடி
அம்மா
என்னடி
அவளை எவ்வளவு பணிவு.
ஏண்டி இம்புட்டு அழகா இருக்கியே,
ஆஹா
அம்மா,
என்னடி இவ்வளோ அழகா இருக்க? எனக்கு பொறாமையா இருக்கு தெரியுமா?
நான் ஓரளவுக்கு தாம்மா அழகு, நீங்க தான் பேரழகாச்சு.
அப்படி இல்லடி, எங்க ரெண்டு பேரோட நீ தான் செம்ம கட்டையா இருக்க.
ஏய் நீ தாண்டி செம்ம கட்டையா இருக்க.
சரி நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. நல்லா இருக்கியா?
ஆமாங்கம்மா, உங்க புண்ணியத்தினால நல்லா இருக்கேம்மா.
ஆத்தாடி. சரி, அப்பா சொன்னாங்க கண்ணுங்கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்.
ஆமாங்கம்மா.
ரொம்ப கொணட்டாதடி, எனக்கு கடுப்பு வருது. அடிச்சேன்னு காது கேட்காது. ஆளை பாரு நல்லா.
அம்மா பெண்ணுன்னா கொண்டுட்டணும்.
ஏ அது பெண்ணுக்கு தாண்டி வரணும் இந்த மாதிரி கொணட்டெல்லாம், உனக்கு ஏன் வருது?
பொம்பளை இல்லையா?
ஐயோ யாரை பார்த்து ஐயோ
நான் பொம்பளை இல்லையா? இப்ப ஊர்ல முண்டை போறேன்.
ஏய் வெளுத்து விட்டுருவேன் பாத்துக்க. என்ன நீ உன்ன உள்ள உள் பாவாடல போடுறீங்க, டவுசர் போட்டிருக்க.
உள்பாவடனா ஒரு சில நேரம் கவரை கட்டோம்னு முடிச்சு விழுந்துருதுமா.
சரி,
வர்றவங்க இழுக்க மாட்டாப்புல கிழிச்சிடுறாங்க பாவாடைய.
முகரைய பாரு, முகரை.
அதுக்கு டவுசர்னா உருவனமா தோல் ஓட்டமா ஓடணுமான் இருக்கு.
சீ சீ சீ,
ஐயோ, யார்கிட்ட பேசுன்னு தெரியுதா?
எப்படி இவ கூட சேர்ந்து இவ்வளவு நாள் இருக்கு?
சரி சரி
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பாக்கணும்னு. வந்தமா காவலை பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
போங்கம்மா, இப்படித்தேன் சொல்றீங்க.
என்னடி என்ன
எந்த வேலையுமே வந்த உடனே பார்த்தா நல்லாவே இருக்காது.
அப்புறம்?
பொறுமையா ஆற போட்டு அமர அழகா ரசிச்சுக்கிட்டே பாடணும்.
ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்.
அடடடடடடடடா.
ஓ
அடியே பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்டி. எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா?
பார்த்தீங்களா? ஆமாங்கம்மா.
என்னடி சந்தோஷமா இருக்கா? எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எனக்கு தான்.
தில்லே புள்ள ரங்குமா.
யாருக்கு
ஏய் அடி வாங்கிருவேன்.
தில்லுங்கம்மா
தில்லே புள்ள ரங்குமா. தில்லே புள்ள தில்லே
புள்ளேரங்குமா புள்ளேரங்குமா
தில்லே புள்ள தில்லே புள்ள தில்லே புள்ள.
புள்ளேரங்குமா புள்ளேரங்குமா புள்ளேரங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேன்
மாத்தாடு மாத்தாடு மல்லிகை, மாத்தாடு மாத்தாடு மல்லிகை.
ஆத்தாடி, பார்த்தாலும் பார்த்தேன் நட்டி புள்ள ரங்குமா.
பலே அப்படி.
ஆஹா
பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள ரங்குமா. அடே பார்த்தாலும் பாப்பேன் நட்டி புள்ள ரங்குமா. பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள ரங்குமா.
ஓ
பார்த்தாலும் பாப்பேன் நட்டி புள்ள ரங்குமா. பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள ரங்குமா. பார்த்தாலும் பாப்பேன் நட்டி புள்ள ரங்குமா. பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள ரங்குமா. தில்லே புள்ள ரங்குமா. தில்லே புள்ள ரங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள.
புள்ளேரங்குமா புள்ளேரங்குமா
அடியே ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா.
புள்ளேரங்குமா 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 புள்ளேரங்குமா
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ஊருக்குமே வருவா புள்ள வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள. தில்லே
தில்லுங்கம்மா.
தில்லே புள்ள.
புள்ளேரங்குமா.
புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா.
என்ன
புஞ்ச கட்டி ஆடுவமா புள்ள ரங்குமா. அடியே புஞ்ச மரத்தடி
மரத்தரையில் புள்ளேரங்குமா.
ஆத்தி
சும்மா இல்ல.
புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா. புஞ்ச கட்டி ஆடுவமா புள்ள ரங்குமா.
புள்ளேரங்குமா புள்ளேரங்குமா
புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா. புஞ்ச கட்டி
ஆடுவோமா புள்ள இறங்குமா தில்லே புள்ள
புள்ளறங்குமா?
புள்ளங்குமா.
தில்லே புள்ள இறங்குமா.
யாருக்காவது கூட்டத்துல புள்ள உரங்கள்னா கொண்டு வாங்க, நான் பால் கொடுத்து படுக்க வச்சிருவேன்.
ஏய் அடியே, நம்மளும் இவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கோம், ஆனா ஒரு பறவை கூட போன மாதிரி தெரியலையே.
அதுல நீ ரொம்ப
இந்த பறவை ஓச்சுன்னா நமக்கெல்லாம் வேலை இல்லை அம்மா.
என்னடி சொல்ற?
இதெல்லாம் பூரா ஞான பறவைகள்.
இதெல்லாம் ஞான பறவைகள்.
விரட்டிடுவோமா?
நோ அடுத்து
ஆ விரட்ட வேணாமா?
என்னம்மா சொன்னீங்க?
ஒரு ரெண்டு கீத்தை கீந்திட்டு அப்புறம்
விரட்டிடுவோம்.
விரட்ட வேணாமா?
ஏண்டி?
நல்லா உட்காந்து பார்க்கறாங்க.
அதுக்கு
இவங்களை விரட்டணும்னா நம்ம வெள்ளடியே விரட்ட வேண்டியது இருக்கும்.
இப்ப வா, இப்ப பாடவா?
என்ன
ஆமா, இப்ப நான் அழகா தானே இருக்கேன்.
ஆமா ஆமா,
பாவாடை தண்ணி போட்டிருக்கேல, எங்க என் அழகா வர்ணீங்க பார்க்கலாம்.
எங்க
சொல்லவா?
வர்ணீங்க.
கரிச காட்டு பெண்ணே, கரிச காட்டு பெண்ணே, என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே, என்னவனை கண்டாயா?
ம் இல்லையே
உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
ஐயா,
ஓ
உன் இருதய ஏய் எரும மாடு மூச்சிய படுறாளா? சீ போடி முதலாங்கிட்டு.
இல்ல அபிநயமா இருதய நரம் போய் அறுத்தவன்
இருங்க இருங்க.
ஏய் அதுக்கு என்ன அப்படியா இருக்கிற நீ?
இருதயம் எங்க தானே இருக்கு.
ஓ நீ உண்மையிலே உன்னைய நான் லவ் பண்றேடி.
I hate you. நான் மிருதங்கார லவ் பண்றேன்.
ஏய் ஐயரே அப்படிலாம் சொல்லாத.
உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிச காட்டு பெண்ணே, என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே, என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
ஓ
உன் இருதய நரம்பினை எருத்த கொண்டு அடிப்பது தெரியாது. கரிச காட்டு பெண்ணே, என்னவனை கண்டாயா?
கண்டாயா
கவிதை பேசும் கண்ணே, என்னவனை கண்டாயா?
ஆஹா ஓ
கண்டாயா.
ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன், அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே. ஓ,
டக்கு டக்கு.
அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
அரை டசனா
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் என் அவனுக்கு மட்டும் யானை பள்ளத்தில் 7 மடங்காச்சேன்.
பிடிக்கும் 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 பிடிக்கும்.
ஓ
அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவேன், உயிரை வளர்த்தேனே. கரிச காட்டு பெண்ணே, என்னவனை
காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
கவிதை பேசும் என்னவனை கண்டாயா தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான்
கவிதை பேசும் கண்ணே கண்டாயா காத்திரு காத்திரு.
ஆஹா சூப்பர்.
ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன். என் தாவணி வயதுகள் போச்சு, ஓராயிரம் வளர்பிறையாச்சே.
ஆஹா ஓ my God.
அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? இன்னும் பூக்கொடை சாய்ந்திடவில்லை. என் 20 போகும் 70 ஆகும், அவனை விட மாட்டேன்.
மாட்டேன்
என் மடியினில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்ப்பேன்.
இத மாட்டேன். கரிசல் காட்டு பெண்ணே என்னவனே
காட்டு பிள்ளி நீ அவரை கண்டாயா?
கவிதை பூசும் கண்ணே.
கவிதை பேசும் என்னவனை கண்டாயா? அடி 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 அடி. நன்றி கலந்த வணக்கம். நன்றி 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 நன்றி. அடி அடியே.
இருங்கம்மா, இருதய நரம்பு அறுத்தனா லேசா ஏறிக்குச்சு.
என்னடி
ஓ, அதை ஏத்துக்கிங்க லைட்டா.
நாகரிகமாவே பேச மாட்டியாடி நீ?
நான் என்னம்மா பண்றது?
என்னடி
பெண்களுக்குள்ள பேசிக்கிற சகஜம் தானே.
ஆத்தாடி, ரொம்ப தான் வெக்கப்படுற.
இந்த ஆம்பளை பைக்கில கண்டதை முடிக்கவே மாட்டீங்க.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீ கொஞ்சம் வெக்கப்பட்டு மட்டும் காமிக்கிறியா?
என்னங்கம்மா வெக்கமா?
அவளுக்கு கிடைக்காதே.
ஐயய்ய,
ஆத்தி வைக்கப்படுறாளே. வல வல சூப்பர்.
ஏ ரொம்ப அழகா வெக்கப்படுறடி.
இருங்க, அவ வைக்கப்படுறா, இவ வைக்கப்படுவாளா?
நாணமும்
அழகி.
பெட்டிக்கார ஒரு மாதிரி தான் திருறாப்புல.
ஆலோலம் முடிச்சு விட்ரோடு.
ஏய், இவ டான்ஸ்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலோ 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 சோ ஆல.
நிப்பாட்டுங்க மாமா, என்ன ஆளாலும் டோலாலும்
இருங்க, சும்மா ஓயா.
என்னடி என்னடி?
போங்கம்மா. வெறும் பால்வாடி பக்கியா சேர்ந்துருக்கோன்னு தானே ஊர்ல சொன்னேன்.
ஆமா,
சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துபட்டு பாடிக்கிட்டே இருந்தா போதுமா?
சின்ன பிள்ளைங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை. சரி நீ
இப்ப நானா கழட்ட முடியா?
ஏய், அப்படி சொல்லாத, நீ தானே எடுத்துக்காட்டு.
ஏங்க நான் சின்ன
சே
எவ்வளவு ஹார்ட் ஒர்க் தெரியுங்களா?
சரி என்ன சொல்ல வர்ற அத சொல்லு.
எவ்வளவு ஹார்ட் ஒர்க் தெரியுமா?
அழகா இருக்க. சரி என்ன செய்யணும் சொல்லு.
அம்மா, கன்னி பெண்களா சேர்ந்துருக்கோம்.
ம் ஆமா,
வெறும் பால்வாடி பக்கம். அப்பா என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நீங்கெல்லாம் பெண்களா போறீங்க, ஆடி பாடி சந்தோஷமா இருங்கன்னு சொன்னாங்க.
அப்படியா?
நம்மெல்லாம் பெண்கள் நல்லா பாடுனீங்க. உங்க பொற்பாதத்தினால அபிநயம் பிடிச்ச ஆடுனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படிங்கிற?
ம் ம் வள்ளியம்மா ஆடணும்னு சொல்றேன்.
ஏ என்ன சொல்ற?
எங்க வள்ளியம்மா ஆடணும்னு நினைக்கிறவங்களாம் கை தூக்குங்க பாப்போம்.
ஆத்தாடி.
சரி, எங்க வள்ளியம்மா ஆடக்கூடாதுன்றவங்களாம் காலை தூக்குங்க. அதுக்கு ரெடியா இருப்பீங்க.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆட்டம் மட்டும் அப்புறம். ஆலோலோ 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 சோலாமே.
ஆலோலோ. ஆ? ஓஹோ சூப்பர். ஆஹா அற்புதம். ஐயோ ஏய், ஏய், ஐயோ எப்பா. ஏ கபடி கொடுங்க. ஓ
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம்.
ஆலோலோ ஆலோலோ சோ ஆலோலமே. ஆலோலோ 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 சோ ஆலோலமே. ஏற்கனவே பெட்டி நொறுங்கி போச்சு. இதுக்கு ஏறு பெட்டி தான் நொறுங்கி போச்சு.
அடியே, எங்க ரெண்டு பேரை விட நீ ரொம்ப அழகா இடுப்பெல்லாம் ஆட்டுற.
அப்படியா?
சீ, ஆலோலம் சோ ஆலோலம்
சூப்பரா எத்துரா. ஆ போதும், ரொம்ப வேணாம்.
ஆலோலம் சோ.
ஆலோலோ சோ ஆலோலமே. அப்படி போடு. டா, ஏ. ஆஹா சூப்பரா.
வாடிங்க.
ஆ? ஓ, நல்லா இருக்கு. ஆஹா, ஆத்தி. ஆனா உண்மையிலுமே ஏ இரு, இரு, ஏ, ஒரு ஒன்ஸ் மோர் மறுபடியும். ஏ மறுபடியும் once more, once more, once more.
once
ஏ மறுபடியும் ஒன்ஸ் மோர். நாடக உலகத்தில் யாரும் கேட்டதில்லை, நான் கேட்டிருக்கேன். Once more. ஆ super. ஏ பப்பன் டான்ஸ் சூப்பர். தங்கராணி அவர்கள், உண்மையே சொல்கிறேன், பெண் வேஷம் போடுறது முக்கியம் இல்லை.
ரொம்ப அழகா நளினமா ஆடுறடி.
ஆனால் உண்மையிலுமே பெண்கள் வேஷம் போடுறது முக்கியம் இல்லை. இந்த மாதிரி அருமையாக ஆடணும், அழகாக இருக்க. அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, நாடகத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் போட்டுறேன்.
என்ன வாய்ப்பு காட்டினா நீங்க தெருவில் தான் நிக்கணும்.
ஆலோலோ. ஆ மறுபடியும் ஆ ஒன். ஏய் சூப்பர். ஐயையோ.
ஏங்க அருண் அவர்களே, 2 லட்ச ரூபா குலுக்கு சீட்டு உங்களுக்கு தான் விழுந்திருக்கு.
ஆ
விளக்கமா
ஏங்க நான் எதை பிடிக்க?
அடியே பறவையெல்லாம் நிறைய வந்துருச்சு.
அம்மா.
இது
ஆமாங்கம்மா.
ஆனால்
போற மாதிரி தெரியல.
ஆ
மிகவும் சிறப்பாக ஆடிய வள்ளி அவர்கள் பேர் என்ன?
நீங்க ரெண்டு பேரும்
நந்தினி அவர்களுக்கு பாராட்டு. ஜோர் கைத்துட்டுங்க.
நன்றி நன்றி நன்றி
சூப்பர். நான் எல்லா வள்ளியும் அவர்களை சந்திச்சிட்டு இருக்கேன். இப்போ அந்த வருஷத்தில் ஒரு நாள் தான் இவங்களை சந்திப்பேன். இந்த ஒரு வாய்ப்பு இந்த மேடைக்கு தான் கிடைச்சிருக்கு. மிகவும் சிறப்பு. வாழ்க வளர்க, நல்லா இருப்பீங்க. சிறப்பு.
நன்றி. தாங்கள் இருவரும் சென்று வாருங்கள்.
சரிங்க சரிங்கம்மா, நன்றி அம்மா.
பறவை விரட்டி விட்டு வருகிறேன். போயிட்டு வாடி.
ஏ அருண்.